இந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனைகளையும் தாண்டி இயற்கை வளம் சார்ந்த மாநாடுகளை கையில் எடுத்துட்டு இருக்காரு. எடுத்துக்காட்டுக்கு இந்த கல் விடுதலை மாநாடாகட்டும், விவசாயிகளுக்கு ஆதரவான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதை தாண்டி இப்போ ஆடு மாடுகளுக்கான மாநாடு அறிவிச்சிருக்காரு. இந்த மாநாடுகள் அவருக்கு அரசியல் களத்துல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்? இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வெற்றி வழி வகுக்குமா சார்?
மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடு மாடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட தாஸ், கரையாளர், கோனார், கோன், யாதவ் இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரோட இதுன்னு மட்டும் சொல்ல முடியாது. எல்லா சமூகத்தினரும் ஆடு மாடு வளர்க்குறாங்க, மேய்க்கிறாங்க, அதுல பலன் அடைகிறாங்க. ஸோ ஆடு மாடு மேய்க்கக்கூடிய விவசாயிகளோட பொருளாதாரம் உயர்றதுக்கு தான் அவர் வந்து இந்த நிலையை இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாரு.
மற்ற மாநாடுகளை தாண்டி இந்த கல் மாநாடுக்கு எதிர்ப்புகள் அதிகமா எழும்புற மாதிரி இருக்கே சார். கிருஷ்ணசாமி அவர்கள்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வச்சு
எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவர்களும் மரம் ஏறக்கூடிய தொழில் செய்யறாங்க. சோ ஒரு தொழில்னு பார்த்தா இந்த தொழில் செய்யக்கூடிய அனைத்து சமூகங்கள் ஆதரவும் சீமானுக்கு கிடைக்குது. இதை வந்து நாடார், சாணார், கிராமணி, மூப்பர், முக்கந்தர் இவங்களோட மட்டும் சுருக்கிற கூடாது, எல்லாம் கிடைக்குது. அதை தாண்டி இதுல சீமானுக்கு என்ன கிடைக்குதுன்னா, எந்த சமூக விவசாயினாலும் சரி கள்ளுக்கு அனுமதி கிடைச்சதுன்னா அவன் தோட்டத்துல மரங்கள் இருந்ததுன்னா அந்த மரங்கள் மூலமா அவனுக்கு விவசாய வருமானம் கூடுதலா அந்த ஆஸ்பிரேஷனை தான் சீமான் கொடுக்கிறாரு. பல முதலாளிகள் வந்து பிராண்டி விஸ்கில லாபம் அடைகிறாங்க, கள்ளுன்னா ஏழை விவசாயிகள் லாபம் அடைகிறாங்க. தான் சீமானுக்கு கணக்கு. தேர்தல் நெருக்கத்துல பாருங்க, சீமானுக்கு ஆட்டமே பயங்கரமா இருக்கும். கள்ளா பிராண்டி விஸ்கியா தான் ஆடுவாரு. பிராண்டி விஸ்கிக்கு ஆட்கள் தான் மற்ற கள்ளுக்கு எதிரானவங்கன்னு எல்லாரையும் முத்திரை குத்திடுவாரு.
தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தங்களுடைய மாநாடுகள், போராட்டங்கள் எல்லாம் கையில் எடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனை சார்ந்த போராட்டங்கள், மாநாடுகளை அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரம் நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனைகளையும் தாண்டி இயற்கை வளம் சார்ந்த மாநாடுகளை கையில் எடுத்துட்டு இருக்காரு. எடுத்துக்காட்டுக்கு இந்த கல் விடுதலை மாநாடாகட்டும், விவசாயிகளுக்கு ஆதரவான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதை தாண்டி இப்போ ஆடு மாடுகளுக்கான மாநாடு அறிவிச்சிருக்காரு. இந்த மாநாடுகள் அவருக்கு அரசியல் களத்துல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்? இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வெற்றி வழி வகுக்குமா சார்?
மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கள் அனுமதிங்கிற இது வந்து சீமானுக்கு வந்து தம்பி வன்னியரசு கூட நியூஸ் எயிட்டீன்ல பேசும்போது நாடார், சாணார், கிராமணி, மூப்பர், முக்கந்தர் அந்த சமூகங்கள் அவங்க அதுல தமிழக பிசியில இருக்காங்க எல்லாருமே. அந்த சமூகங்கள்கிட்ட மட்டும்தான் அது பலனளிக்கும். குலக்கல்வி இதுல பண்ணுது, ஆர்எஸ்எஸ்க்கு அஜெண்டாவை பண்றாரு, மீண்டும் குலக்கல்வி கொண்டு போறாருன்னு தம்பி வன்னியரசு நியூஸ் எயிட்டீன்ல பேசினாப்புல. ஆனா இங்க தம்பி மணிகண்டன் வீராசாமி வட தமிழகத்தை சேர்ந்த ஒரு பறையர் சமூக சகோதரர் நினைக்கிறேன், அவர் அதே நிகழ்வுல வந்து கள்ளுக்கு ஆதரவாட்டு பேசினார். இப்போ கள்ளுங்கிறது தொழிலாளருங்கிறத பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஸ்ரீதர் நாம் தமிழர் செய்தி தொடர்பாளர், என்னோட நல்ல வழக்கறிஞர், நிதானமா அரசியல பேசக்கூடியவர், டு பி ஃப்ராங்க், அவரு சமூகம் வேண்டாம். ஸோ அவர் வந்து கவரா நாயுடு செட்டியார்கள்லாம் மரம் ஏறுறதா சொன்னார். வட தமிழகத்தில் தம்பி வீராசாமி என்ன சொல்றாருன்னா, பறையர் சமூக மக்கள் வந்து வட தமிழகத்தில் பெரிய அளவுக்கு மரம் ஏறுறாங்க, தென்னார்காடு மாவட்டத்தெல்லாம் அவங்க தான் மரம் ஏறும் தொழிலை செய்கிறாங்கிறத சொல்றாரு. கிராமணி வட தமிழகத்தில் ம மரம் ஏறுறாங்க. பாண்டிச்சேரி மேனுவல்லே கவரா நாயுடு வந்து மரம் ஏறுவாங்கங்கிறது தெளிவாகவே இருக்குது. ஸோ இங்கே எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவர்களும் மரம் ஏறக்கூடிய தொழில் செய்கிறாங்க. ஸோ ஒரு தொழில்னு பார்த்தா இந்த தொழில் செய்யக்கூடிய அனைத்து சமூகங்கள் ஆதரவும் சீமானுக்கு கிடைக்குது. இதை வந்து நாடார், சாணார், கிராமணி, மூப்பர், முக்கந்தர் இவங்களோட மட்டும் சுருக்கிடக்கூடாது, எல்லாம் கிடைக்குது. அதை தாண்டி இதுல சீமானுக்கு என்ன கிடைக்குதுன்னா, விவசாய கிராமப்புற பொருளாதாரம். ஒரு அரை ஏக்கர் ஒரு முஸ்லீம் விவசாயிட்ட இருக்கு, ஒரு பிராமணர் விவசாயிட்ட இருக்கு, ஒரு முத்தரையர் விவசாயிட்ட இருக்குது, ஒரு விஸ்வகர்மா விவசாயிட்ட இருக்கு, ஒரு உடையார் விவசாயிட்ட இருக்குது, ஒரு செங்குந்தர் விவசாயிட்ட இருக்குது, ஒரு வண்ணார் விவசாயிட்ட இருக்குது, ஒரு பறையர் விவசாயிட்ட இருக்குது, ஒரு தேவேந்திர வேளாளர் விவசாயிட்ட இருக்குது, ஒரு கள்ளர் விவசாயிட்ட இருக்குது, மறவர் விவசாயிட்ட இருக்குது, நாடார் விவசாயிட்ட இருக்குது. எந்த சமூக விவசாயினாலும் சரி, கள்ளுக்கு அனுமதி கிடைச்சதுன்னா அவன் தோட்டத்துல மரங்கள் இருந்ததுன்னா அந்த மரங்கள் மூலமா அவனுக்கு விவசாய வருமானம் கூடுதலா வரும். அந்த ஆஸ்பிரேஷனை தான் சீமான் கொடுக்குறாரு. நான் ஆட்சிக்கு வந்தோம்னா பிராண்டி விஸ்கி எடுத்துட்டு கள்ளுக்குள்ள அனுமதியை கொடுத்துருவேன், உங்களுக்கு கிராமப்புறத்தில் உள்ள விவசாய மக்களுக்கு வருமானம் அதிகமாகும். விஜயகாந்த் சொன்னது மாதிரி இந்த பிராண்டி விஸ்கில ஒரு பத்து தொழிலாளர்கள் தான், அதுல பத்து முதலாளிகள் தான் லாபப்படுவாங்க. அந்த முதலாளிகள் யார் தெரியுமா? இதை தெரிஞ்ச சொல்றேன், சிவா டிஸ்டிலரிஸ். இதெல்லாம் ஜாதி சொல்லியே சொல்றேன், எனக்கு ஒன்றும் இது இல்லை, உண்மைதான் சொல்றேன். பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா ஆன்மீகவாதி, இதை இதை பண்ணலாமான்னு கூட பலரும் கேள்வி கேட்டது உண்டு. ஆன்மீகம் வேறம்பா, வியாபாரம் வேறப்பான்னு ஐயா சொல்லிட்டாரு. சிவா டிஸ்டிலரி கொங்கு வேளாள கவுண்டர் ஐயா பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்கு சொந்தமானது. அதுக்கு பிறகு ஜெகத்ரட்சனுக்கு டிஸ்டிலரி இருக்கு, கால் அவருக்கு இருக்குது, டி ஆர் பாலுவுக்கு இருக்குது. ஜெகத்ரட்சகன் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், டி ஆர் பாலு அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவர். கால்ஸ் அது வந்து கலைஞர் டிஸ்டிலரிஸ், கால்ஸ் தேவராஜன் நினைக்கிறேன், பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு நாடார், அவருக்கு டிஸ்டிலரிஸ் இருக்கு. எம்ஜிஎம் அவங்களுக்கு டிஸ்டிலரி இருக்கு, அவர் வந்து ஒரு நாடார். அடுத்து எஸ்என்ஜே ஆர்மரிச்சேரியை சேர்ந்த ஒரு நாடார், லாட்ரி இதெல்லாம் பண்ணியிருந்தாரு, அவங்களுக்கு டிஸ்டிலரி இருக்குது. இதை தாண்டி டிஸ்டிலரி நீங்க பாத்தீங்கன்னா மிடாஸ், இந்த மிடாஸ் தான் சசிகலாவுக்கு அரசியலையே காலி பண்ணிச்சு.
அவங்களுக்கு தெரியாது. இந்த பணத்தை வச்சு ஒரு யூனிவர்சிட்டி தொடங்கியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கார். மிடாஸ் தொடங்கி அவங்க பண்ணின விஷயம் தான் அவங்க அரசியலே காலி பண்ணி அவங்கள இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டு கள்ளர் சமூகம் சேர்ந்தவங்க அவங்களுக்கு டிஸ்டிலரி இருக்குது. இதுல ஹால்ஸு, டிலைட்டு என்னென்னலாம பேர்ல இருக்குது, இன்னும் விட்டுற விட்டுறாண்டாம. இது எம்பி டிஸ்டிலரிஸ் புருஷோத்தமன், அவர் ஈழவர், அவர் வந்து இப்போ எஸ்என்ஜே வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எம்பி டிஸ்டிலரியை நாடார் அவர் வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி மற்ற distilleries, Kalaignar distilleries, Calls Devarajan, TR பாலுக்கு டிஸ்டிலரி, ஜெகத் ரட்சனுக்கு டிஸ்டிலரி, அடுத்தால யுனைடெட் பிரிவரிஸ் இவர் மல்லையா சரஸ்வத் பிராமின், அவர் முன்னம டிஸ்டிலரிஸ் இருந்தார். அதில் வந்து எஸ்என்ஜே போய் இதில் இவ்வளோ லாபம் வருது அவ்வளோ லாபம் வரும்னு ஜெயலலிதாட்ட சொல்லவும், ஜெயலலிதா வந்து யூபி குரூப்பில் வந்து சரக்கு கொள்முதல் பண்ண மாட்டேன்ட்டாப்புல. எதுக்காக கொண்டு விட மாட்டோம்னா இவ்வளோ லாபம் வருது, உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு ஜெயலலிதாட்ட சொல்லவும். அப்போ அதில் என்ன நடக்குதுன்னு புரியுது இல்லையா? என்ன நடக்குன்னு எல்லாருக்கும் புரியுது இல்லை? அதுதான் அங்கே நடந்தது. So U P U P group. So இது எவ்வளோதான் எனக்கு டக்கு ஞாபகம் வருது. இப்படி பல முதலாளிகள் வந்து பிராண்டி விஸ்கில லாபம் அடைகிறாங்க, கல்லுன்னா ஏழை விவசாயிகள் லாபம் அடைகிறாங்க. தான் சீமானுக்கு கணக்கு. தேர்தல் நெருக்கத்துல பாருங்க, சீமானுக்கு ஆட்டமே பயங்கரமா இருக்கும். கள்ளா பிராண்டி விஸ்கியான்னு தான் ஆடுவாரு. பிராண்டி விஸ்கிக்கு ஆட்கள் தான் மற்ற கல்லுக்கு எதிரானவங்கன்னு எல்லாரையும் முத்திரை குத்திடுவாரு. இப்போ இவர் கிருஷ்ணசாமி அவர் திமுக அதிமுக கூட்டணிக்கு வாராரோ வரலையோ, அவரும் பிராண்டி விஸ்கிக்கு ஆளுன்னு தான் சீமான் சொல்லுவார். பேர சொல்லாமலே சொல்லிட்டு போயிடுவார்.
மற்ற மாநாடுகளை தாண்டி இந்த கல் மாநாடுக்கு எதிர்ப்புகள் அதிகமா எழும்புற மாதிரி இருக்கே சார். கிருஷ்ணசாமி அவர்கள்லாம் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு.
இதுல எது ஒண்ணு ஆதரவு இருந்தா எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். கண்டுக்காம போனாதான் அது ஒருத்தருக்கு நஷ்டம். கில்லிங் இன் சைலன்ஸை தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் தான். கிருஷ்ணசாமி சீமானுக்கு எதிராக பேசுறது, அவர் முப்பத்தாறாயிரம் ஓட்டுல இருந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு வேணா அவருக்கு கூடுதலா நாற்பத்தாறாயிரத்துக்கு வரலாம் சட்டமன்ற இதுபடி. மக்களவை இதுபடி அவர் அரை பர்சன்ட் ஓட்டு எடுத்துட்டாரு, அது இருபது பர்சன்ட் எடுத்துட்டாரு. டெபாசிட் வாங்கினது பெரிய விஷயம்தான். ஸோ அவர் அவர் அரசியலுக்கு சீமானை குறி வச்சாலும் கூட சீமானுக்கு அதுவும் லாபத்தை தான் கொடுக்கும். இதுதான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல இதுகளில் இதுவும் சீமானுக்கு ஒன்றா இருக்க முடியும். இதுல விஜய் எல்லாம் வளம் போகாம இடம் போகாம நடுப்புல போய் அடிபட்டு போகக்கூடியவர். ஏ விஜய் ரசிகர்கள் சோதரர்களே, நீங்க ரசிகரெல்லாம் ஓட்டர்ஸ் அல்ல, நீங்க வெறும் ரசிகர்கள் தான். ஓட்டு நாளைக்கு விஜய் சரியில்லை, விஜய் அரசியல் வியாபாரின்னா விஜய் தூக்கி போட்டுட்டு போகலாம். விஜய்க்கு இதுலயும் நிலைப்பாடு இல்லை. கள்ளா பிராண்டி விஸ்கியாங்கிறதுலயும் விஜய் நிலைப்பாடு இல்லாதவரா இருக்கிறாரு.
கல் மாநாடு கூட அரசை விமர்சிக்கும் விதத்துல அந்த பிராண்டி விஸ்கிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடா இருந்துச்சு. ஆனா அந்த ஆடு மாடுகள் மாநாடு இது ஒரு புதுமையான விஷயமா இருக்கே சார், இது குறித்து.
ஆடு மாடு மாநாடுங்கிறது வெறும் ஆடு மாட்டோட சீமான் இதுக்கு இதுக்கல்ல, மனுஷனுக்கு பால் இறைச்சி இதெல்லாம் தரக்கூடிய இது பசுவின் பயன்பாடெல்லாம் இது எம்ஜிஆரே படங்கள்லாம் பாடியிருக்கிறாரு, வாலி பாட்டுன்னு நினைக்கிறேன். கண்ணதாசனா வாலியான்னு தெரியல, கவிஞர் ஏதோ ஒரு கவிஞரோட பாட்டில் எம்ஜிஆர் படங்களில் சொல்லியிருக்கிறாரு. அந்த பலனை மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கு புல்லை கூட மனுஷன் கொடுக்க மாட்டேங்கிறான். மேய்ச்சல் நிலங்களை வந்து அரசியல்வாதிகளாக என்க்ரோச் பண்ணிட்டாங்க. இந்த காலகட்டங்களில் மேய்ச்சல் நிலங்கள் இருக்கும். ஸோ ஆடு மாடுகளுக்கு வந்து உணவு கிடைக்கிறதுக்கான மேய்ச்சல் நிலங்களை மீண்டும் ரெஸ்டோர் பண்ணி கொடுக்கணும். வனப்பகுதியில் புல்லு புல்லு ஆடு மாடு மேய்கிறதுக்கு தடை விதிக்கக்கூடாது. இப்படி ஆடு மாட்டுக்கு ஆதரவாட்டு சீமான் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு. இதுலேயும் கிராமப்புற கிராமப்புற பொருளாதார வளர்ச்சி இருக்குது. ஆடு மாடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட தாஸ், கரையாளர், கோனார், கோன், யாதவ் இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவினரோட இதுன்னு மட்டும் சொல்ல முடியாது. எல்லா சமூகத்தினரும் ஆடு மாடு வளர்க்குறாங்க, மேய்க்கிறாங்க, அதில் பலனடைகிறாங்க. ஸோ ஆடு மாடு மேய்க்கக்கூடிய விவசாயிகளோட பொருளாதாரம் உயர்றதுக்கு தான் அவர் வந்து இந்த நிலையை இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். ஆடு மாடுகளுக்காக குரலற்ற பிராணி பிராணிகளுக்காக அவர் பேசுறதா இருந்தாலும் கூட அந்த குரலற்ற பிராணிகள் மூலமா தங்களோட பொருளாதாரத்தை வளப்படுத்தக்கூடிய மனிதர்களுக்காக தான் பேசுறாரு, அனைத்து ஜாதி மனிதர்களுக்காக தான் பேசுறாரு. இதையும் குறுக்கமா இவர் வந்து ஆயர், கோன், கோனார், தாஸ், கரையாளர், யாதவ் இவங்களை ஓட்டுக்களை பெறதுக்காகன்னு சொல்ல முடியாது. எல்லா மக்களோட ஓட்டுக்காகவும் பொது இதில் தான் சீமான் செய்கிறாரு. எப்படி கல் மாதிரி தான் இந்த ஆடு மாடும் ரெண்டுமே பொது நன்மைக்காக அனைத்து தரப்பு மக்களுக்காக கிராமப்புற அனைத்து த தரப்பு விவசாயிகளுக்காக பண்றாரு. குறிப்பாக அது நாடார், சாணார், கிராமின்னு பேசப்பட்டாலும் இது கரையாளர், தாஸ், யாதவ், ஆயர், கோ, கோன்னு பேசப்பட்டாலும் கூட ஒட்டுமொத்த விவசாய மக்களுக்காக தான் ரெண்டு பிரச்சனையும் சீமான் எடுத்து செயல்படுத்துறாரு.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.